எங்கள் பிதாவாகிய தேவனுக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியானவருக்கும் ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் வசனங்கள் பதினான்கு முதல் பதினேழு வரை. கிறிஸ்துவினுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது. ஏனென்றால் எல்லாருக்காகவும் ஒருவரே மரித்திருக்க எல்லோரும் மரித்தார்கள் என்றும், பிழைத்திருக்கிறவர்கள் இனி தங்களுக்கென்று பிழைத்திராமல் தங்களுக்காக மரித்து எழுந்தவருக்கென்று பிழைத்திருக்கும்படி அவர் எல்லாருக்காகவும் மரித்தார் என்றும் நிதானிக்கிறோம். ஆகையால் இது முதற்கொண்டு நாங்கள் ஒருவனையும் மாம்சத்தின்படி அறியோம். நாங்கள் கிறிஸ்துவையும் மாம்சத்தின்படி அறிந்திருந்தாலும் இனி ஒருபோதும் அவரை மாம்சத்தின்படி அறியோம். இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாயிருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரிசுத்தமுள்ள தகப்பனே, பரிசுத்த ஆவியானவர் எங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் இருப்பாரானால் கிறிஸ்துவின் சாயலாய் நாங்கள் இருப்போமே. ஆமீன். எங்களுடைய எண்ணங்கள், எங்களுடைய செயல்கள் சகலமும், எங்கள் வார்த்தைகள் சகலமும் உமக்கு பிரியமுள்ளதாயும் அது பரிசுத்தமுள்ளதாயும் இருக்கும். கேட்கிறவர்களுக்கு அது பிரயோஜனம் உள்ளதாயும் இருக்குமே. ஆமீன். என் தகப்பனே, இவ்வேளையிலே எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்கள் சுத்திகரிக்கும்படியாக தெய்வ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிற ராஜா, உம்மாலே நாங்கள் உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிற ராஜா, உலகத்துக்காக மரித்திருக்கிறோம் என் தகப்பனே. அப்பா, உம்முடைய ஆவி எங்களுக்குள்ளே இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உம்முடைய ஜீவன் எங்களுக்குள்ளே இருந்து எங்களை அனுதினமும் உயிர்ப்பித்து எங்களை வழிநடத்துவதற்காக நன்றி ஆண்டவரே. எங்களை முற்றிலுமாக தாழ்த்துகிறோம் ஐயா. தகப்பனே, இந்த உலகத்தின் காரியங்கள் ஒரு போதும் ஆண்டவரே எங்களை இழுத்து கொள்ளாதபடி எங்களை காத்துக்கொள்வீராக. நாங்கள் ஜீவிக்கிற ஒவ்வொரு நாளும் கர்த்தருக்கென்று ஆண்டவரே பரலோக ராஜ்யத்தை வாஞ்சித்து நாங்கள் எச்சரிக்கையாய் இருக்க கர்த்தர் கிருபை தருவீராக. தெய்வ சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இவ்வேளையிலும் கூட ஒவ்வொரு குடும்பத்தையும் கர்த்தர் நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் இரக்கமாயிருங்கப்பா. தங்களுடைய பாவங்கள் குற்றங்களை உணர்ந்தவர்களாக கர்த்தராகிய இயேசுவின் இரத்தத்தினால் மாத்திரமே ஆண்டவரை சுத்திகரிப்பு உண்டு, பாவங்கள் நீக்கப்பட முடியும் என்பதை உணர்ந்து ஆண்டவரை உம்முடைய இரத்தத்தினாலே தங்களை கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்திக் கொள்ள கிருபை தாங்க, ஞானத்தை தாங்க, தெளிவை தேவன் அருள் செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறோம் அப்பா. ஒவ்வொருவரும் இது உணர்ந்தவர்களாயிருந்து புது சிருஷ்டியாய் தங்களுக்குள்ளே நிலைத்திருக்க கர்த்தர் கிருபை தருவீராக. உம்முடைய பரிசுத்த ஆவியானவர் எங்கள் ஒவ்வொரு உள்ளத்திலும் வாசம் பண்ணும்படியாக அழைக்கிறோம் ராஜா. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. இந்த நாளிலும் தெய்வ சமூகம் எங்கள் முன்பதாக செல்வதாக அப்பா. உம்முடைய மேக ஸ்தம்பமும் உம்முடைய அக்னி ஸ்தம்பமும் எங்களை வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்ளும்படியாக ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன்.